Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவா அருளிய திடீர் ரெசிபியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பண்டரிபுரத்திலிருந்து திரும்பும் வழியில் ஒரு சின்ன கிராமத்தில் பெரியவா முகாம். 4-5 குடிசைகள் மட்டும்தான். பெரியவா சுகமாக ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். பெரியவா சாப்பாடானதும் மிச்சம் மீதியை கொண்டு பாரிசதர்கள் தங்கள் ஆகாரத்தை முடித்துக்கொண்டு கொஞ்சம் ஓய்வாக அமர்ந்தபோது அமர்க்களமாக வந்து இறங்கினார்கள் 20 பேர். மடத்தில் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் பிரசாதம் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு வந்தார்கள். ஆனால் மடமோ ஒரு மரத்தடியில் முகாம். சமைக்க தேவையான சாமான் பாத்திரங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் அன்னபூர்ணியான பெரியவாளுக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. பசியோடு வந்திருப்பவர்களுக்கு சாப்பாடு போடணும், அவ்வளவுதான். பிரம்மச்சாரி ராமகிருஷ்ணனை, அதாவது பின்னாளில் மேட்டூர் சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டவரை கூப்பிட்டார். ராமகிருஷ்ணா, எல்லாருக்கும் ஏதாவது சமையல் பண்ணிடு என்று உத்தரவும் போட்டாச்சு. அவரோ கைகளை பிசைந்து கொண்டு பரிதாபமாக நின்றார். அடுத்த ஊருக்கு போனதும் சமைச்சு போடுறேனே என்று கெஞ்சினார். ஏதோ பிரச்சனை என்று பெரியவாளுக்கு புரியாமல் போகுமா? ஏண்டா அரிசி இருக்கணும் என்று கேட்டார் பெரியவா. இருக்கு, கொஞ்சம் பயத்தம்பருப்பும் இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை என்றார் அவர். நல்லதா போச்சு. நீ என்ன பண்ற, அரிசியை களைஞ்சு அந்த ஜலத்தை தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோ. அந்த ஜலத்தில் கொஞ்சம் உப்பை போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு 2 நார்த்த இலையை கிள்ளி போடு, அதுதான் மோர். அப்புறம் பயத்தம்பருப்பை வேக வச்சு நிறைய ஜலம் விட்டு அந்த கொதிக்கிற ஜலத்தில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சா அதுதான் ரசம். சரி, ரசமாச்சா? அப்புறம் அந்த வேக வச்ச பயத்தம்பருப்பு இருக்கணும், அதில் உப்பை போடு, 2 பச்சை மிளகா கிள்ளி போடு, அதுதான் கறி. இப்படி பெரியவாளுடைய திடீர் ரெசிபி படி பண்ணியதும் எல்லாம் அரை மணியில் ரெடி. வந்த 20 பேருக்கும் இலை போட்டு சாதம், பயத்தம்பருப்பு கறி, பயத்தம் ரசம், அரிசி கழனி மோர் என்று அறுசுவை டின்னர். ஆஹா, சாப்பாடு A1, தேவாமிர்தம். இவ்வளவு ருசியான சாப்பாட்டை இதுவரை நாங்கள் சாப்பிட்டதே இல்லை என்று வந்தவர்கள் சொன்னார்கள். தொண்டர்களுக்கு மட்டுமே தெரியும் இந்த சமையல் எல்லாமே பெரியவாளின் வாக்கு எனும் அமிர்தம் என்று. அனுகிரகத்திலிருந்து வயிறை நிறைக்கும் அன்னமானாலும் அரண்மனையோ பொட்டல் காடோ யாருக்குமே இல்லை என்று சொல்ல தெரியாத அக்ஷய பாத்திரமாச்சே.
அடுத்து ஒரு பக்தரின் காரசாரமான பக்தியையும் நாம் அறியலாம். சாதாரணமாக பெரியவாளை தரிசனம் பண்ண பக்தர்கள் பழங்கள், புஷ்பங்கள், காய்கறிகள், நெல் பொறி இப்படித்தான் வாங்கி கொண்டு வருவார்கள். பெரியவாளை தரிசனம் பண்ண ஒரு பக்தர் வந்தார். அவருக்கும் பெரியவாளுக்கும் என்ன விதமான பக்தி பந்தமோ தெரியாது. வந்தவர் ஒரு கூடை நிறைய பச்சை மிளகாயை வாங்கி கொண்டு வந்தார். பச்சை மாமழை போன்ற மேனி கொண்ட நாராயண ஸ்வரூபமும் செம்பொன் மேனியான ஸ்ரீவஸ்வரூபமும் ஒன்றான பெரியவாளுக்கு பச்சையாக இருந்து பழுத்தும் சிவப்பு நிறமாக மாறும் பச்சை மிளகாய்தான் அந்த பக்தருடைய அன்பு காணிக்கை. பயங்கர காரசார பக்தி. தனக்கு பிக்ஷை பக்குவம் பண்ணும் ஸ்ரீ பாலு அண்ணாவை கூப்பிட்டு, இந்த பச்சை மிளகால நான் சொல்கிற ஐட்டம் எல்லாத்தையும் பண்ணு, வெறும் மிளகாவா பிச்சை? அதிர்ந்து போனார் பாலு மாமா. விட்டு விடுவாரா? பக்தன் கொடுத்ததாச்சே. அதனால் அழும்பும் பகவானுக்கு ஜாஸ்தியாகத்தானே இருக்கும். பச்சை மிளகாயில் உப்பு போட்டு விழுது, தேங்காயோடு சேர்த்து பருப்போடு சேர்த்து என்று சுமார் 20 ஐட்டங்களை அவருக்கு சொல்லி அத்தனையும் பண்ண சொன்னார். வெறும் பச்சை மிளகாயை அரைச்சு கரைச்சு என்னோட கையெல்லாம் பயங்கரமாக எரியறது. பெரியவா என்னடான்னா அன்னைக்கு அந்த பச்சை மிளகாயை மட்டும்தான் சாப்பிட்டார். பக்தியோடு எதை கொடுத்தாலும் பெரியவா சாப்பிட்டுடுவா என்று பாலுமாமா கண்களில் கண்ணீரோடு சொன்னார். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.